வணக்கம் அன்பு உறவுகளே, மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டுச் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜி. வங்கதேசத்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா இருநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். முதல் இன்னிங்ஸில் இந்தியா முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக அஸ்வின் நூற்றி பதிமூணு, ஜடேஜா எண்பத்தி ஆறு, ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தனர். வங்கதேசம் எதிர்பார்த்ததைப் போலவே இந்தியாவின் தரமான பந்துவீச்சில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களுக்குள் சுருண்டது. அதிகபட்சமாக ஷாகிப் அல் ஹாசன் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். இந்திய புயல் பும்ரா நான்கு விக்கெட்டுகள் சாய்த்தார். ஃபாலோவன் தராமல் இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் குவித்து டிக்ளேர் செய்தது. இதில் அதிகபட்சமாக ரிஷப் நூற்றி ஒன்பது, சுப்மன் கில் நூற்றி பத்தொன்பது ரன்கள் குவித்து ஐநூற்றி பதினைந்து ரன்களை இலக்காக நிர்ணயிக்க உதவினர். வங்கதேசம் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியாவின் சுழற்பந்து தாக்குதலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு ரன்களுக்குள் சுருண்டது. வங்கதேசம் கேப்டன் ஷாண்டோ எண்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். இந்திய அணியின் அஸ்வின் ஆறு, சடேஜா மூன்று, பும்ரா ஒரு விக்கெட் சாய்த்தனர். முடிவில் இந்தியா இருநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அஸ்வின் ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இதன் மூலம் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என டெஸ்ட் தொடரில் இந்திய அணி முன்னிலை பெற்றுள்ளது. பாகிஸ்தான் போலவே இந்தியாவையும் வெல்லுவோம் என ஷாண்டோ கூறியிருந்தார். இது பற்றிய உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறேன். மேலும் வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை எனக்கு பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.